பதி பசு பாசத்தின் குறியீடு. இந்த பெருமான் என்ன பண்றார்? இந்த ஓம் என்பது கீழே கொண்டு வருகிறார். முதல்ல மாயையை பயன்படுத்தி கொண்டு வரான். அந்த இடத்துல ஓம் வந்து தங்கிச்சுன்னா அதுக்கு பரநிலை ஓம் என்று பெயர். அது ஒளி மயத்துக்கு கொண்டு வரான். பர நிலை ஒளி ஓம். அதுக்கு கீழே கொண்டு வரோம் ஒளி அடிப்படையில் பர ஒளி ஓம். அதற்கு உருவம் கொடுக்கிறான். பர உரு ஓம். இதாங்க வாக்கு, பறை வாக்கு, பைசந்திய வாக்கு, மத்திய வாக்கு, வைகரி வாக்குன்னு சொல்றதெல்லாம் பொருள் வழங்காம கிளிக்குள்ள மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறது. இப்ப நான் அதை தமிழ்படுத்தியிருக்கிறேன். இந்த 4 இருக்கைகள் இருக்கின்றன. அதுல பெரிய நுட்பம், ஒவ்வொன்றிலேயும் 3 கூறுகள் உண்டு. அருவம், அருவுருவம், உருவம், இதெல்லாம் புரிந்து கொள்ளணும். இந்த சொல் உலகம் என்பது ஒவ்வொரு பகுதியும் மூன்று மூன்று கூறுகளை உடையது. மொத்தம் 4, 3 கூறுகளை உடைய நாம 1 12, அதான் 12 அங்கம். இப்போ உயிர் மேலே கீழே இறங்கி இருக்கிற உயிர் இனிமேல் இறங்காமல் இங்க கொண்டு வந்து நிறுத்துவதற்கு என்னது? பக்தி யோகம், இன்ப யோகம், ஞான யோகம். இந்த அகரத்திலிருந்து தான் உயிரெழுத்துகள் வருகின்றன, உகரத்திலிருந்து உயிரெழுத்துகள் வருகின்றன. மொத்த உயிரெழுத்துகள் 16. இதெல்லாம் சொல்வதற்கு நேரம் இல்லை. மெய்யெழுத்துகள் வருகின்றன. 18 மெய்யெழுத்துகள் நாம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். 18 அல்ல, அதை இன்னும் ஒண்ணு சேர்க்கணும், ஆயுதத்தை சேர்க்கணும். மொத்தம் 19. அதோடு மட்டும் இல்லை, வல்லினம் மெல்லினம் இடையினம். வல்லினத்துல கசட தபற இக்கு இச்சிட்டு இக்கு இப்புறங்கிறோம்ல, இந்த இரு விட்டுடணும். மிச்சம் உள்ளது 5. இந்த 5 வல்லினங்களோடு அந்த வல்லினத்துக்கு முன்னதாக வல்லினத்தையும் மெல்லினத்தையும் இடையினத்தையும் சேர்த்தீங்கன்னா 5 3 15. அந்த 15 19 சேர்த்தீங்கன்னா எத்தனை வரும்? அப்போ 34 16 50. ஆயிரத்தையும் சேர்த்தீங்கன்னா 51. இந்த ஆயிரத்தில் ஒரு ரகசியம் இருக்குது. இது எதுக்கு சார் ஆயுதம்னு பேர் வச்சா? ஆயுதம் என்றால் கருவி, ஒரு பொருள். அது எப்படி ஆயுதத்தை உச்சரிக்கணும்? ஏன் வருகிறது? உயிரெழுத்து சிவபெருமானை குறிக்கும். இது மாயையை குறிக்கின்ற குறியீடு. இந்த உயிரெழுத்துக்கள் எல்லாம் சிவத்தின் உயிரின் வெளிப்பாடு. இங்க இருக்கிற இக்கு இச்சிலிருந்து வருகின்ற எல்லா மெய்யெழுத்துகளும் உடம்பு எழுத்துகள். சைவத்தை பொறுத்தவரையிலும் 3 வகையான உயிர்கள் இருக்கின்றன. என்ன 3 வகையான உயிர்? எல்லா பொதுமக்களும் ஒரு வகை, இதை நம்ம எப்படி பார்க்கணும்னு கேட்டா, நம்ம சைவத்தில் சிவபெருமானுக்கு ஒரு பேர், அருமையான பேர், அட்டமூர்த்தன்னு பேர். அட்டமூர்த்தன் என்ன பொருள்? இது சமஸ்கிருதம் வழங்க. அத்தம்னா 8, மூர்த்தம்னா வடிவம். அப்ப என் வடிவினன், தமிழ் படிச்சாதான் இதெல்லாம் வழங்கும். என் வடிவினன் என்று பேர். என்ன 8 வடிவம்? 5 பூதங்கள், வான், காற்று, நெருப்பு, நீர், மண், சூரியன், சந்திரன், உயிர், மொத்தம் 8. 5 பூதம், 2 சூரிய சந்திரன், உயிர் 1, எல்லாத்தையும் சேர்த்தீங்கன்னா 8. இந்த 8 பொருளும் இறைவன் இருக்கிறான். என்ன வியப்புன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மனித உடம்பும் அட்டமூர்த்தம். உடம்புல 5 பூதங்கள் இருக்கா இல்லையா? உடம்புல வெப்பம் இருக்கா இல்லையா? உடம்புல குளிர்ச்சி இருக்குதா இல்லையா? உடம்புக்குள்ள ஒரு உயிர் இருக்குதா இல்லையா? அப்ப 8 பொருள் இருக்குதா இல்லையா? அப்ப ஒவ்வொரு உடம்பும் எப்படிப்பட்டது? என் வடிவு. இந்த என் வடிவில பெருமான் இருக்கிறானா இல்லையா? இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டால் அப்போ ஒவ்வொரு உயிரையும், ஒவ்வொரு உயிரையுடைய ஒவ்வொரு உடம்பையும் இறைவனுடைய திருமேனியாக நம்மால் கருத முடியும். அப்படி கருதினால் இறைவனை அடைவதற்குரிய ஒரு அருமையான தொண்டு நடக்கும். அதற்கு பெயர் பக்தி யோகம் என்று பெயர். இதை நாம புரிந்து கொள்வதற்கு இன்னொரு செய்தியை வழங்கிக் கொள்ளணும். உடம்பினை இறைவன் தான் படைத்தான். யாருக்கா சந்தேகம் இருக்குதா? அம்மா படைச்சாங்களா? விஞ்ஞானி படைச்சாரா? வேற எவனாவது வந்து படைச்சானான்னு ஒருத்தனும் கிடையாது. இறைவன் தான் படைக்கிறான். அவன் இறைவன் படைக்கிறான் என்றால் எப்படி படைக்கிறான்? அடுத்த கேள்வி கேட்கணும். இறைவன் எங்க இருக்கிறான்? பரத்தில் இருக்கிறான். அவனுக்கு பரம்பொருள் என்று பெயர், பரசிவன் என்று பெயர், பரமசிவன் என்று பெயர். பரத்தில் இருக்கிறான். பரம் என்றால் என்ன பொருள்? மேலே என்று பொருள். எதன் மேலே? மேலே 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 மேலே, எல்லாவற்றுக்கும் மேலே. அதுக்கு மேலே எதுவும் இல்லை. அந்த இடத்துக்கு பரம்னு பேர். அங்கே இறைவன் இருக்கிறான். எப்படி இருக்கிறான்? அடுத்த கேள்வி. ஞான ஒளி மயமாக இருக்கிறான். ஞான வடிவத்தில் பெருமான் இருக்கிறான். அவனை உணரலாம், இப்போதைக்கு நம்மால பார்க்க முடியாது. அந்த இறைவன் இந்த உயிர்கள் மீது இறக்கப்பட்டு இந்த உயிர்கள் கடை தேறுவதற்காக இந்த அழகிய உடம்பு என்ற ஒரு கருவியை படைத்து தருகிறான். எப்படி படைக்கிறான்? பரத்தில் உள்ள பெருமானுக்கு உருவம் கிடையாது, ஞான ஒளிமயமா இருக்கிறான். படைப்பதற்காகவே பெருமான் என்ன செய்யறானா? கீழே இறங்கி வருகிறான். அவன் இறங்கி வருகின்ற முதல் நிலை என்ன என்றால் அருவ நிலை.
அது அருவத்திருமேனின்னு பேர். எங்க இருக்குது அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் அதையெல்லாம் உணர்ந்து வைத்திருக்கிறார்கள் கோயிலிலேயே. நமக்கு அந்த கோயில்ல அருவத்திருமேனி எங்க இருக்குன்னு தெரியாது. இதை தெரிந்து கொள்வதற்குத்தான் கோயில் என்று சொல்லப்படுகின்ற தில்லையில வெளிப்படையாக வைத்திருக்கிறார்கள். சிதம்பர ரகசியம்னு ஒண்ணு சொல்றாங்கல்ல, அது என்ன சார் ரகசியம்? ஆளாளுக்கு சொல்லிட்டு இருக்கிறார் ரகசியத்தை. ஆனா எதுவுமே ரகசியம் கிடையாது. எது ரகசியம் என்றால் இறைவன் அருவத்திருமேனியாக விளங்குகிறான். அதான் ரகசியம். வெட்ட வழி ரகசியம் அல்ல, அது 5 பூதங்களில் ஒன்று. அந்த வகையில் அது வான்தலம், அது விட்டுடுங்க. அது சிதம்பர ரகசியம் என்பது இறைவன் அருவத்திருமேனியில் இருக்கிறான் என்பது. அதான் கண்ணால பார்க்க முடியாது. அந்த அருவத்திருமேனி இருக்கிற இடத்தை காட்டுவாங்க, அவனை காட்ட மாட்டாங்க. அதுதான் ரகசியம். அவ இறைவன் முதன் முதலாக அருவத்திருமேனிக்கு வருகிறான். அதற்கு பிறகு என்ன செய்யறான்னா அருவுருவ திருமேனிக்கு வருகிறான். அந்த அருவுருவ திருமேனி என்பதுதான் நம்முடைய சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்தில் இருந்து உருவத் திருமேனியை மேற்கொள்கிறார். நம்முடைய சாத்திரங்கள் இறைவனுக்கு 25 மூர்த்தங்கள் உருவங்கள் என்று பேசுகின்றன.
ஆதி காலத்தில் அறிவு அற்ற நிலையில, அறியாமை அற்ற நிலையில இச்சை என்ற ஒன்றை கொண்டு ஆணவத்தை இச்சித்தோ, ஆணவத்தின் இயல்பாகிய அறியாமை நம்மிடத்தில் வந்துவிட்டது. அறியாமைதான் இருள், அறியாமைதான் துன்பம். இறைவன் ஞான பொருள். எனவே இந்த துன்ப நிலையில் கிடக்கக்கூடிய உயிரை பார்த்து உயிரின் மீது இரக்கம் கொண்டு உதவுவதற்காக அவன் தன்னுடைய ஆற்றலினால் மாயை என்ற தன்னுடைய உடைமையாகிய மூலப்பொருளை கொண்டு மிக அற்புதமான இந்த மனித உடம்பை படைத்திருக்கிறார். இந்த மனித உடம்பு ஒன்றுதான் இறைவனை அடைவதற்குரிய கருவியை தவிர வேறு எதுவும் அல்ல. இந்த மனித உடம்பை எப்படி பயன்படுத்துவது? உருவ உடம்பை கொண்டு பக்தி யோகம், அருவுருவ உடம்பை கொண்டு இன்ப யோகம், அருவ உடம்பை கொண்டு ஞான யோகம். இந்த மூன்று வழியை தவிர வேறு ஒரு வழி கிடையாது. இதை சைவம் தான் சொல்லுகிறது. சைவத்தை தவிர்த்த இந்தியாவிலுள்ள எந்த ஞானியும் சொல்லவில்லை. ஆனால் நம்முடைய துரதிருஷ்டம், சைவ தமிழர்கள் வடநாட்டு ஞானிகளை, வடநாட்டு சாமியார்களை நம்புகிறார்கள். எதற்காக? அழிந்து போவதற்காக. அந்த அழிவிலிருந்து ஒரு விழிப்பை கொடுப்பதற்குத்தான் இந்த அருமையான தேவார திருவாசக மாநாடு. இந்த மாநாட்டில் என்னையும் ஒரு பொருளாக கருதி பங்கேற்று வைத்தமைக்கு எல்லா பெருமக்களுக்கும் உங்களுக்கும் நன்றி தெரிவித்து அமைகிறேன். சிவாய நம.